எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் கீழநாஞ்சில்நாடு அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. மயிலாடுதுறை டு தரங்கம்பாடி மெயின் ரோட்டில் மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கீழநாஞ்சிநாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவிலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்ஸ் தான். அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட் வந்துட்டு ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குன்னு சொல்லிட்டு நான்கு திசையிலுமே இப்போ நம்ம பார்க்குற இந்த நகரில் பிளாட்ஸு அவைலபிளாக இருக்குது. ஏவிசி காலேஜ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாகவே இருக்குது. ரோடு அகலம் ஒரு முப்பது அடிக்கிட்ட இருக்குது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பிளாட்டுக்கிட்ட தான் அவைலபிளாக இருக்குது. பாதாள சாக்கடை வசதி, இபி சர்வீஸ் லைன்லாம் அமைந்துள்ளது. ரோடு வசதியும் இருக்குது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோடு இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.